Siragadikka Aasaiயில் இன்றைக்கான ப்ரோமோ என்னன்னு பார்க்கலாம். விஜய் வந்து மயக்க போட்டிருப்பாங்க. பார்வதி வந்து அவங்கள தண்ணி தெளித்து எழுப்பி விட்டுருப்பாங்க. எழுந்ததும் எங்கே போயிட்டா அந்த ரதி, அவளை கூப்பிடு, ரெண்டு அடி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. நீ ஏன்டி அவளை அடிக்கிற, நீ உன் பொண்ணாவ, எதுக்கு நாம் அடிக்கணும், அவங்களெல்லாம் நான் போக சொல்லிட்டேன் வீட்டுக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. எதுக்குடி அமிச்ச, நாம் மாட்டிக்கிட்டோன்னா என்னடி பண்ணுறது, அவங்க அப்பா அம்மாலாம் வந்து கேட்டா அப்படின்னு சொல்லிட்டு விஜய் சொல்கிறாங்க. அடுத்து வந்து நாம் ஏன் மாட்டிக்கணும், எதுக்காக நீ பயப்படுற அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கேட்குறாங்க. இல்லை நம்ம இடத்துல வந்து இந்த மாதிரி ஒரு விஷயம் நடந்திருக்கே அதனால தான் அப்படின்னு சொல்கிறாங்க பார்வதி. அடுத்து வந்து பார்வதி சொல்கிறாங்க, மீனாலாம் அப்போவே சொன்னா நாம் தான் நம்பவே இல்லை, முத்து கூட வந்து அன்றைக்கி சொன்னால் எல்லா டான்ஸ் கிளாஸ் நடக்கிற இடத்த விட்டுட்டு மற்ற எல்லா ரூமையும் க்ளோஸ் பண்ணி வைங்க அப்படின்ட்டு, நாம் தான் கேட்கவே இல்லை, இப்படி இந்த பிரச்சனையிலேருந்து எப்படி தான் தப்பிக்க போகிறோன்னு சொல்லிட்டு பார்வதி சொல்கிறாங்க. அப்புறம் மீனாவும் முத்துவும் கிறிஷோட பாட்டியை பார்க்குறதுக்காக ஹாஸ்பிட்டலுக்கு வராங்க. ஹாஸ்பிட்டலுக்கு வந்து எப்படி இருக்கீங்க, நல்லா இருக்கீங்களா, எல்லாம் சரியாக போச்சா, நீங்கள் உங்கள் பொண்ணுக்கு சொல்லிட்டீங்களா இந்த மாதிரி அடிப்பட்ட விஷயத்த அப்படின்னு சொல்லிட்டு முத்து கேட்குறாங்க. இல்லைப்பா இன்னும் சொல்லலை, சொன்னால் அவள் வேலையை விட்டுட்டு உடனே வந்துடுவா, அதனால தான் சொல்லலை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து பின்னாடியே ரோகிணியும் வராங்க. பின்னாடி வந்துட்டே இருக்காங்க. அப்போ முத்துவும் மீனாவும் இருக்கிறத பார்த்துட்டு பக்கத்து ரூமில் போய் ஒளிஞ்சிக்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் பேசி முடிச்சதும் கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க, நீங்கள் எங்கள் சொந்தக்கார வீட்டில் நான் கிறிஷை விட்டுறேன், நீங்கள் எனக்கு பார்த்துக்கினது போதும், எனக்காக இந்த மாதிரி ஒரு ஹெல்ப் பண்ணதுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க. இல்லை இல்லை பாட்டி, எங்களுக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை, நாங்கள் எங்கள் வீட்டிலேயே பார்த்துக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறா. கிறிஷு ஒன்றும் எங்களுக்கு பாரமாலாம் இல்லை, அவன் எங்கள் வீட்டில் இருக்கிறது எங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனா சொல்கிறா. சரி ஓகே, நான் என் பொண்ணுக்கிட்ட ஒரு வாட்டி சொல்லிவிட்டு நான் கேட்குறேன், இல்லைன்னா நான் எங்கள் சொந்தக்கார வீட்டில் விட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷோட பாட்டி சொல்கிறாங்க. அவங்க ரெண்டு பேரும் கிளம்புனதும் ரோகிணி வரா. ரோகிணி வந்ததும் நானே உங்களோட பில்லெல்லாம் கட்டிடுறேன், நீங்கள் உங்களுக்கு நான் இருக்கேன், யாரும் இல்லைன்னு நல்லா நினச்சிக்காதீங்க, யாரும் உங்களோட பில்லெல்லாம் கட்ட தேவையில்ல அப்படின்னு சொல்லிட்டு பணத்தை எடுத்து கொடுத்துட்டு போயிடுறாங்க. ஸ்ருதியும் ரவியும் பேசிக்கிறாங்க. ஸ்ருதி சொல்கிறாங்க, நீ எப்போ தான் அந்த ரெஸ்டாரண்ட்ல இருந்து ரிசைன் பண்ணிட்டு வருவ சொல்லு அப்படின்னு கேட்குறாங்க. எதுக்கு நீ இன்னமும் திரும்ப திரும்ப அதவே நோண்டி நோண்டி கேட்டுகிட்டு இருக்க, நான் தான் அது ஒரு மாதத்துக்கு முன்னாடியே நான் சொன்ன பதில் அதுதான், திரும்ப நீ எத்தனை வருஷம் கழித்து கேட்டாலும் நான் இதை தான் சொல்ல போகிறேன், எனக்குன்னு எப்போ ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணி நான் என்னால் நிற்க முடியும்னு எனக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இருக்கோ அப்போ நான் ரிசைன் பண்ணிட்டு வருவேன் அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே ஸ்ருதிக்கு ரொம்ப கோவம் வந்துடுது. நீ இன்னும் திருந்தவே மாட்டேன், நீ எப்படி தான் முன்னுக்கு வரப்போறியோ எனக்கு தெரியல அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து வந்து பார்த்துக்கலாம், இன்னும் நீ 3 மாதத்தில் வந்து ரிசைன் பண்ணிட்டு வர, அப்படி இல்லைன்னா நடக்கிறதே வேறன்னு சொல்லிட்டு ஸ்ருதி வந்து ரவிக்கு டைம் கொடுக்குறாங்க. அடுத்து வந்து கிறிஷ் வந்து மீனா கூட படுத்துட்டு இருப்பாங்க. கிறிஷ் வந்து எந்திரிச்சு போய் ரோகிணி ரூமுக்கு போகிறாங்க. அம்மா நான் உங்கள் கூடயே படுத்துக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறதுக்காக ரோகிணி ரூமுக்கு வராங்க. ஆனால் ரோகிணி அதுக்கு முன்னாடி வந்து அவங்க ஃப்ரெண்டுக்கு கால் பண்ணி, நான் இதுக்கு முன்னாடி நான் இந்த மாதிரி பண்ணதெல்லாம் தப்பு தான், நான் இந்த மாதிரி எல்லாம் பேச மாட்டேன், ஏதோ கோவத்தில் பேசிட்டேன் அப்படின்றாங்க. அவங்க ஃப்ரெண்டும் சேர்ந்து அவங்க ரெண்டு பேரும் ஃப்ரெண்டும் பேசிக்கிறாங்க. கிறிஷை நீ உங்கள் வீட்டில் வச்சுக்க முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு, இல்லை நான் வெளியே போகிறேன், கல்யாண வேலையா, என்னாலலாம் இப்போ பார்த்துக்க முடியாது, நீ வேறு எங்கேயாவது விட்டுரு அப்படின்னு சொல்கிறாங்க. சரி இந்த உன்னால் இப்போ முடியாதுன்னு சொல்லிட்டு இல்லை ஃபோனை வை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணியை வச்சிடுறாங்க. கிறிஷு ரூமுக்கு வராங்க. அப்போது வந்து இங்கெல்லாம் இருக்க முடியாது, நான் வேறு ஒரு வீட்டுக்கு உன்னை கூட்டிகிட்டு போய் விட்டுறேன் கிறிஷ், நீ இங்கெல்லாம் இருக்காத, அம்மாவுக்கு பிரச்சனை ஆகிடும், நீ இங்கேருந்து போ அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் கிறிஷு சொல்கிறான் வந்து, அம்மா நான் உன்னை அம்மான்னு கூப்பிட மாட்டேன், ஆன்ட்டினே கூப்பிட்றேன், நான் முத்து அங்கிள் வீட்டிலே இருக்கேன் நான், ப்ளீஸ் அம்மா அப்படின்னு சொல்லிட்டு கிறிஷ் கேட்குறான். அப்போது வெளியே போ வெளியே போன்னு சொல்கிறப்போ மீனா கிறிஷா காணோன்னு சொல்லி தேடி வராங்க. ரோகிணி வந்து அடிச்சிட்டாங்கன்னு நினச்சி மீனா வந்து ரோகிணி கிட்ட திட்டுவாங்க, எதுக்கு கிறிஷா அடிச்சிங்க, நான் தான் பார்த்தனே அப்படின்னு சொல்லிட்டு. ரோகிணி சொல்கிறாங்க, நான் அடிக்கவே இல்லை மீனா, எனக்கு உங்களுக்கு மட்டும் சான்ஸ் கிடைச்சா போதும், என் மேலே பழியை தூக்கி போடுறதுலே இருங்க அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்லுவாங்க. நீங்கள் வேணால் கிறிஷாவே கேளுங்க நான் அடித்தேனா அப்படின்னு சொல்லிட்டு முத்துவும் வந்துட்டுப்பாங்க. முத்துக்கிட்ட என்ன ஆச்சுங்கன்னு சொல்லி கேட்குறப்போ ரோகிணி வந்து முத்து கிறிஷா அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. ரோகிணியும் கத்துவாங்க, ஏங்க எதுக்குங்க அவன் மேலே கை வச்சிங்க, இந்த மாதிரி அடிக்கிற வேலையெல்லாம் வச்சுக்காங்க, எதுக்கு அவன் என்ன பண்ணான் இப்போ உங்களை அப்படின்னு கேட்குவான். அதுக்கு இல்லை இப்படி தான் நான் அடிக்கவே இல்லை, ஆறுதல் தான் சொன்னேன், ஆனால் மீனாக்கு வந்து அடிச்சதா தெரிஞ்சிருக்கு, அடிச்சேன்னு சொல்கிறாங்க, நான் ஆனால் அடிக்கவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ரோகிணி சொல்கிறாங்க. நீங்கள் வேணால் கிறிஷியை கேட்டு பாருங்கன்னு சொன்னதும் கிறிஷ் வந்து ஆன்ட்டி அடிக்கவே இல்லைன்னு சொல்லி ரோகிணி சொல்லியிருந்திருப்பாங்க. கிறிஷுக்கு வந்து இங்கே இருக்கவே பிடிக்கலையா, அவங்க பாட்டியை பார்க்கணுன்னு சொல்லியிருந்தா, அதனால தான் நான் ஆறுதல் சொன்னேன், அதை பார்த்துட்டு தான் மீனா தப்பாக புரிஞ்சுக்கிட்டாங்க, நான் தான் கிறிஷை அடிக்கவே இல்லைன்னு சொல்கிறேன்ல நம்புங்கன்னு சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் ரெண்டு பேரும் நீங்கள் என்கிட்டயே சொல்ல வேண்டியதானே கிறிஷ் அப்படின்னு சொல்லி மீனாவும் முத்தும் கிறிஷு கிட்ட சொல்கிறாங்க. சரி அங்கிள் நான் இனிமேல் போக மாட்டேன்னு சொல்லிடுவாங்க. அடுத்து வர எபிசோடில் என்ன நடக்குதுன்னு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். பாய்.